2014ஆம் ஆண்டு நடைபெற்ற வேலூர் நாடாளுமன்ற தேர்தலில் AIADMK சார்பில் போட்டியிட்ட பி. செங்குட்டுவன் 3,83,719 வாக்கினை பெற்று வெற்றி பெற்றார். இந்த தேர்தலில் AIADMK மொத்த சதவீதத்தில் 39.35% வாக்கினை பெற்றது. 2019 வேலூர் நாடாளுமன்ற தேர்தலில் AIADMK சார்பில் போட்டியிட்ட ஏ.சி. சண்முகம் 4,77,199 வாக்கினை பெற்று வெறும் 8,141 வாக்கு வித்தியாசத்தில் மட்டுமே தோல்வியை தழுவினார். இந்த நேரத்தில் மொத்த சதவீதத்தில் AIADMK 46.42% வாக்கினை பெற்றது. தற்போது நடந்து முடிந்த வேலூர் நாடாளுமன்ற தேர்தலில் AIADMK சார்பில் போட்டியிட்ட எஸ். பசுபதி படும் தோல்வியடைந்து டெபாசிட் இழந்தார். AIADMK மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டு மொத்த வாக்கு சதவீதத்தில் வெறும் 10.42% வாக்கினை மட்டுமே பெற்றது. AIADMK தமிழ்நாட்டில் அசைக்க முடியாத கட்சியாக உருவானது. ஆனால் தற்போது இதன் நிலைமை மாபெரும் இயக்கத்தை தன் சுயநலத்துக்காக எடப்பாடி அழித்து வருகிறார். AIADMK வரலாற்றிலே இதுபோன்ற சரிவை பார்த்ததில்லை. அதிமுகவில் ஒற்றுமை இல்லாததே இந்த நிலைமைக்கு காரணம். ஒற்றுமையோடு செயல்பட்டிருந்தால் வெற்றியோடு வலம் வந்திருக்கலாம். போதும், தொடர் தோல்விகள் போதும். தொண்டர்களாய் ஒன்றிணைவோம், கழகத்தை மீட்டெடுப்போம், வெற்றி வாகை சூடுவோம்.